ஹலோ ஃப்ரெண்டு, வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சின்ன ஹெல்ப் தான் கேட்டிருக்கேன் பெரிய பெரிய யூடியூபர்ஸுக்கிட்ட. அதாவது வந்து நான் என்னுடைய சேனலில் வந்து வீடியோ அப்லோடு பண்ணோம்னாக்கா இது போல் வந்து இந்த காப்பிரைட்டும் ஆட் சூட்டபுளும் இந்த மாதிரி வருது. அதாவது sex will not run because the video is a short அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஆனால் நான் போடுற வீடியோ வந்து 6 நிமிஷம் 7 நிமிஷம் தான் இருக்குது. ஆனாலும் இது போல் வருது. ஆனால் சில வீடியோக்களுக்கு ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி வீடியோ போட்டோம்னா இந்த மாதிரி வருது. செக் பண்ணிவிட்டு நோ யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு வந்துடுது. ஆனால் 6 நிமிஷம் 7 நிமிஷம் வீடியோலாம் போட்டோம்னா எனக்கு அது அந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. அது எதனால் அந்த மாதிரி வர வீடியோக்கெல்லாம் வந்து எனக்கு வருமானம் வர மாட்டேங்குது, ஆட்ஸ் வர மாட்டேங்குது. நானும் என்ன செய்யறதுன்னு தெரில. நானும் நிறைய வீடியோக்கெல்லாம் ஒரு 2 நாளாக தேடி தேடி பார்த்துட்டேன் யூடியூப்பில், இந்த மாதிரி ப்ராப்ளம் யாருக்காவது வந்திருக்குதா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்தேன். எனக்கு இது வரைக்கும் யாருக்கிட்டேயுமே ஆன்சர் கிடைக்கல. அதனால தான் ஒரு வீடியோவே போட்டு ரிக்வெஸ்ட்டாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போட்டுருக்கேன். பாருங்கள், நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது இந்த மாதிரி தான் வருது. இந்த காப்பிரைட்டும் ஆட் சூட்டபிலிட்டியும் வந்து sex will not run because the video is a short அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதுதான் எனக்கு இன்னுமே புரியலை, என்ன செய்யறதுன்னே தெரியல. அது சில வீடியோக்கள் தான் இது மாதிரி வருது. இதை வந்து நான் இப்போ தான் கண்டுபிடிச்சேன். அது கூட ஒரு சிஸ்டர் வந்து சேனல் வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்து கண்டுபிடிச்சேன். இது பாருங்கள், இது வந்து நான் வீடியோ போட்டேன். இதுக்கு பாருங்கள், ரெவன்யூவே 0 தான் காட்டுது. 100 வியூஸ் போயிருக்குது, ரெவன்யூ வந்து 0 தான் காட்டுது. இது நீங்கள் நான் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆக போகுது. ஆனால் இது வியூஸ் வந்து போயிருக்குது. ஆனால் ரெவன்யூ பாருங்கள் 0 தான் காட்டுது. எனக்கு வந்து 2 சேனல் இருக்குது. 2 சேனல்லுமே இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் வருது. அதுதான் என்னன்னு தெரியல. இது பாருங்கள், வீடியோ வந்து இந்த சின்ன வீடியோவுக்கு வந்து இது மாதிரி ரெவன்யூ வர மாட்டேங்குது, பெரிய வீடியோவுக்கு தான் வருது. இதுக்கு என்ன ரீசன்? அந்த மேப்பை பாருங்கள், கீழே தான் இருக்குது. அதுதான் இது வந்து நான் இப்போ தான் கண்டுபிடிச்சேன். அதே மாதிரி ஒரு சின்ன வீடியோ தான் போட்டுருக்கேன் பாருங்கள், 2 நிமிஷம் வீடியோ தான் நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு பிறகு 27 வியூஸ் தான் வந்துருக்குது. இதை எஸ்டிமேட்டட் டாலர் காட்டுது பார்த்தீங்களா? அதை மாதிரி அதை காட்டலை. அதுதான் என்ன ரீசன் தெரில. இதுக்கு எதாவது சொல்யூஷன் இருந்தால் இல்லை என்னன்றதை நீங்கள் ஒரு வீடியோ கூட போடுங்க, என்ன ஹெல்ப் பண்ணுங்கள். எங்களுக்கெல்லாம் நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையோடு இருக்கிறேன், காத்திருக்கிறேன். Thank you.